Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து வாழைப்பழம். வாழைப்பழம் காலையில் பால் வச்சோம், இப்போ சாயங்காலம் நெய்வேத்தியம் வாழைப்பழம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. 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 வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கு நெய்வேத்தியம் வாழைப்பழம். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே சரணம் சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. அகிலலோக நாயகனே சரணமையப்பா. அர்ச்சனார் கோயிலோனே சரணமையப்பா. அசுரர்குல காவலனே சரணமையப்பா. அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. அமரர் துயர் தீர்த்தோனே சரணமையப்பா. அரணார் மைந்தனே சரணமையப்பா. அன்பின் வடிவே சரணமையப்பா. ஓம் அன்பர் சகாயனே சரணமையப்பா. ஓம் அநாதி ஐயனே சரணமையப்பா. ஓம் ஆதாரமான பொருளே சரணமையப்பா. ஆதியந்தம் இல்லாதவனே சரணமையப்பா. ஓம் ஆதிமூலப் பொருளே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே ஆறுமுகன் தம்பியே சரணமையப்பா. ஆனந்த ரூபனே சரணமையப்பா. இன்னல் தவிர்ப்போனே சரணமையப்பா. இஷ்டவரத நாயகனே சரணமையப்பா. ஓம் ஈசனார் புத்திரனே சரணமையப்பா. ஈடில்லாதவனே சரணமையப்பா. உண்மை உரைப்போனே சரணமையப்பா. உமையாள் மைந்தனே சரணமையப்பா. உலகநாதனே சரணமையப்பா. உலகோர் மெய்க்காவலனே சரணமையப்பா. ஊனமற்றவனே சரணமையப்பா. எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. எவர்க்கும் ஈசனே சரணமையப்பா. என் குறை தீர்ப்பவனே சரணமையப்பா. என் குல தெய்வமே சரணமையப்பா. ஏதிலார் நாதனே சரணமையப்பா. ஏழைக்கிறங்கும் ஈசனே சரணமையப்பா. ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஐங்கரனுக்கு இளையோனே சரணமையப்பா. ஐயம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஒப்பில்லா மணியே சரணமையப்பா. ஓங்கார ரூபனே சரணமையப்பா. கருணை கடலே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கே கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. இதனால் இது வந்து முன்னெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஊருக்கே 5 பேர் தான் அவ்வளோ இதாக போவாங்க. இப்போ கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு, எல்லார் வீட்லேயும் விளக்கு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு விளக்கு நீங்களும் போடுங்க, ரெண்டு ரெண்டு பக்கம் போடுங்க. நானும் போடுறேன். மாலை போட்டுக்கிட்டதுனால நான் சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே சரணமையப்பா. ஜோதி சொரூபனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.